ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜூலை 31ஆம் நாள், இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தும்படியாக சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் நன்மை செய்கிறவராயிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை பாதுகாத்திருக்கிறார், நம்மை வழி நடத்தியிருக்கிறார், நமக்கு போதித்து வழிகாட்டி நமக்கு நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, தேவாதி தேவனுக்கு, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடன்பட்டிருக்கிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 103ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் ஆண்டவருடைய அற்புதங்களை பெற்றுக்கொண்டு அவரை மறந்து விடுகிறார்கள். நன்றி இல்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, வேதத்திலே லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 12 முதல் 19ஆம் வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் நாம் பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பட்டணத்தின் வழியாக அவர் கடந்து போகும் பொழுது அந்த இடத்துல 10 குஷ்டரோகிகள் வந்து, ஆண்டவரே எங்களுக்கு மனமிறங்கும், எங்களை குணமாக்கும் என்று அவர்கள் கதறினார்கள். ஆண்டவர் 10 பேரையும் நோக்கி, நீங்கள் போய் ஆசாரியனிடத்தில் உங்களை காண்பீங்கள் என்று சொன்னார். ஏனென்றால் ஒரு குஷ்டரோகி சுகமடைந்தான் என்று ஆசாரியன் அவன் உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த நாட்களில் சட்டம் இருந்தது. ஆண்டவர் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து விட்டார். பரிபூர்ணமான குணம் அவர்களுக்கு கிடைத்தது. பாருங்கள் பிரியமானவர்களே, அதில் ஒருவன் மாத்திரம் ஆசாரியனிடத்து போகாமல் அவன் திரும்பி வந்து இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்து வணங்கி அவன் கர்த்தருக்கு நன்றி செலுத்தினான். லூக்கா 17:19 வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை பார்த்து, 10 பேர் அல்லவா நீங்கள் போனீர்கள், ஒருவன் மாத்திரமே வந்தானே.
உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் அதில் மகிமைப்படுகிறவராய் இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஒருவன் மாத்திரம் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினான். அவன் நன்றி சொல்லி மகிமைப்படுத்தினபடினால தேவன் அவனை ஆசீர்வதித்து அவனை பரிபூர்ணமாய் தம்முடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் அவனுக்கு கொடுத்து அவருடைய விசுவாசத்தை கனப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தி நன்றியோடு அவரை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஒரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த மறவாதிருப்போம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்த கடவர். ஆமென்.